நாம் கடைசி வீடியோல மொத்தமாக பேக்கேஜிங் குறித்தும் பல வகையான பேக்கேஜிங், பேக்கேஜிங்கின் பல்வேறு கூறுகள், உணவு அல்லாத பொருட்களை டெலிவரிக்காக பேக் செய்யும் போது ஒரு விற்பனையாளர் பின்பற்ற வேண்டிய சிறந்த நடைமுறைகள் போன்றவற்றை பார்த்தோம். இந்த வீடியோல நாம இன்டர்னல் பேக்கேஜிங் F and B வகைக்கு பொருத்தமான பல வகையான இன்டர்னல் பேக்கேஜிங், சில பொதுவான வழிகாட்டுதல்கள், அத்துடன் பேக்கேஜிங்கிற்கான வழிகாட்டுதல்கள் பத்தி நாம தெரிஞ்சுக்க போறோம். வெளிப்புற பேக்கேஜிங் பெட்டியில் பொருட்களை அனுப்பும் போது பல சந்தர்ப்பங்களில் ஒரு விற்பனையாளர் உள் நிரப்பிகள் அல்லது பேக்கிங் பொருட்களை சேர்க்க வேண்டும். ஷிப்பிங்கின் போது தயாரிப்புகளை நகருவதை தடுக்க மற்றும் சேதமடையாமல் தடுக்கிறது. இன்டர்னல் நிரப்பிகள் பாக்கெட்டுக்கு கூடுதல் குஷனிங் மற்றும் ஸ்திரத்தன்மையை கொடுக்க உதவுகின்றன. இதுக்கான அனைத்து வழிகாட்டுதல்களுக்கும் பொருந்தக்கூடிய அளவு எதுவும் இல்லை. பல வகையான இன்டர்னல் பேக்கேஜிங் பொருட்கள் விற்பனையாளர்களுக்கு கிடைக்கும். உங்க பேக்கேஜிங்கில் உள் நிரப்பு பொருட்களை பயன்படுத்துவதற்கு இந்த ஒரு விளக்கமான வழிகாட்டிதான் இந்த விளக்கப்படம். மேலும் இந்த பொருட்கள் ஒவ்வொன்றும் ஒரு தனித்துவமான நன்மையை கொண்டுள்ளது. எந்த வடிவத்திலும் உடையக்கூடிய பொருட்களை பாதுகாக்க பபிள் ராப் உதவுகிறது. தெர்மோகோல் லேசானது மற்றும் பேக்கேஜின் எடையை அதிகரிக்காது. உடையக்கூடிய பொருட்களின் தட்டையான மேற்பரப்புகளை பாதுகாக்க மிகவும் பொருத்தமானது. பல உடையக்கூடிய அல்லது சிறிய பொருட்களை பிரிக்க அட்டை துண்டுகள் நல்லது. கிராஃப்ட் பேப்பர் ஒரு பல்துறை மற்றும் நெகிழ்வான நிரப்பு பொருள் ஆகும். உங்களுக்கு தேவையான எந்த அளவிலும் அதை எளிதாக கிழிக்கலாம் அல்லது தேவையான எந்த நிரப்புதலுக்கும் பொருந்தும் வகையில் அதை நொறுக்கலாம். ஃபோம் அல்லது தெர்மோகோல் பந்துகள் நெகிழ்வானவை மற்றும் வெவ்வேறு தயாரிப்பு அளவுகளுக்கு பயன்படுத்தப்படலாம். ஏர் பில்லோ பேக்கேஜிங்கில் அதிக எடையை சேர்க்காது மற்றும் லாஜிஸ்டிக்ஸ் செலவுகளை குறைக்கும். உங்கள் பேக்கேஜிங்கில் உள்ள வெற்றிடத்தை நிரப்புவதே உங்கள் நோக்கம்னா கிராஃப்ட் பேப்பர் மற்றும் தெர்மோகோல் பால்ஸ் அல்லது ஃபோம் இதற்கு சிறந்தது. பேக்கேஜிங்கிற்குள் உள்ள பொருட்களை பிரித்து வைத்திருக்க விரும்பினால் பபிள் ராப் அல்லது கார்ட்போர்டு பரிந்துரைக்கப்படும். வெறும் குஷன் செய்வது மட்டுமே தேவை என்றால் கார்ட்போர்டு அல்லது கிராஃப்ட் பேப்பர் தவிர மற்ற அனைத்தும் உங்களுக்கு தேவை. பல வகையான தயாரிப்புகளை அனுப்பும் போது மேலும் சில வழிகாட்டுதல்களை பின்பற்ற வேண்டும். பாயிண்டட் தயாரிப்புகளுக்கு பல பபிள் ராப் பிளைகளை அவற்றை சுற்றுமாறு பரிந்துரைக்கிறோம். திரவங்களுக்கு நீங்க மூடிகளை சரியாக மூடியிருப்பதை உறுதி செய்யவும், ஒரு பிளாஸ்டிக் ஷீட் அல்லது டேப் கொண்டு அதனை சீல் செய்யவும். உடையக்கூடிய பொருட்களுக்கு பல பிளைகளில் பபிள் ராப்பை சேர்க்கவும், வலுவான வெளிப்புற பேக்கேஜிங் பயன்படுத்தவும், பேக்கேஜின் மேல் பகுதியில் லேபிள் செய்ததும் உடையக்கூடிய பொருள் என்ற ஸ்டிக்கரை ஒட்டவும். உணவுப் பொருட்களுக்கு அவற்றிற்குரிய சொந்த பேக்கேஜிங் வழிகாட்டுதல்கள் உள்ளது. பேக்கேஜிங் கண்ணோட்டத்தில் உணவு மற்றும் பானங்கள் பிரிவில் அதை தனித்துவமாக்கும் கூடுதல் கூறுகள் உள்ளன.
உடனடியாக தயாரிக்கக்கூடிய மற்றும் உணவகத்தில் பேக் செய்யப்படும் மெஷின் பேக் செய்யாத பேக்கேஜ்கள் உணவு மற்றும் பானங்கள் வகையில் இருக்கு. போக்குவரத்தின் போது கசிவு ஏற்படாமல் இருக்க அனைத்து மூடிகளையும் டேப்பினால் மூட வேண்டும். உணவு வகைக்கு என வெப்பநிலை உள்ளது, சூடானது அல்லது குளிர்ச்சியானது. பேக்கேஜிங் பாதுகாப்பு மட்டுமல்ல, தேவைக்கு ஏற்ப உணவுப் பொருளின் வெப்ப நிலையையும் பராமரிக்க வேண்டும். இன்சுலேட்டட் கொள்கலன்கள் அல்லது ஐஸ் பேக்ஸ் பயன்படுத்தலாம். மேலும் சூடான மற்றும் குளிர் பொருட்கள் பிரிக்கப்படுவதை விற்பனையாளர் உறுதி செய்ய வேண்டும். அனுப்பப்பட்ட தயாரிப்பு உட்கொள்ளக்கூடிய பொருளாகும். எனவே பேக்கேஜிங் பொருள் உணவுப் பொருட்களுக்கு பொருத்தமானதாக இருக்க வேண்டும் என பரிந்துரைக்கப்படுகிறது. உங்கள் packaging F S S A I மற்றும் பிற சட்ட வழிகாட்டுதல்களுக்கு இணங்குவதை உறுதி செய்யவும். அவ்வளவுதான். இத்துடன் இன்டர்னல் பேக்கேஜிங் பொருட்களின் வகைகள் மற்றும் ஒவ்வொரு வகை பொருட்களுக்கான சிறந்த பயன்பாட்டு நிகழ்வுகள் குறித்த இந்த வீடியோ முடிவுக்கு வந்துட்டோம். பல வகையான இன்ஃபில் மெட்டீரியல், சில வகையான தயாரிப்புகளுக்கு தொடர்புடைய உணவு மற்றும் பானங்கள் வழிகாட்டுதல்கள் தொடர்பான உள் தயாரிப்பு பேக்கேஜிங்கிற்கான வழிகாட்டுதல்கள் பத்தி பார்த்தோம். பேக்கேஜிங் தொடர்பான சேதம் குறித்த சிக்கல்களை கண்டறிதல், கண்காணித்தல் மற்றும் பேக்கேஜிங் சரி செய்தல் இது எல்லாமே டெலிவரியில் ஏற்படும் சேதங்களை குறைக்க விற்பனையாளருக்கு முக்கியமானதாகும். இது பத்தி எங்க அடுத்த வீடியோல மேலும் தெரிஞ்சுக்கலாம்.